மாதம் மாதம் வர முருகப்பெருமாளுக்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் பங்குனி உத்திரமும் அதில் முக்கியமாக சொல்லப்படுதுங்க. மாதம் மாதம் வர உத்திர நட்சத்திரம் இருக்குங்க. அதுலேயும் இந்த பங்குனி மாதத்தில் வர உத்திர நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, பங்குனி மாதம்ங்கிறது 12வது மாதம், அதே மாதிரி உத்திர நட்சத்திரம்ங்கிறது 12வது நட்சத்திரம். இந்த ரெண்டும் ஒன்றாக கூடுதுங்க. இது கூட நமக்கு வந்து பௌர்ணமியும் இணைந்து வர்றதுனால ரொம்ப விசேஷமா அந்த புண்ணிய நாளாகவே நமக்கு வந்து சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் நாம முருகப்பெருமாளுக்குன்னே உரிய இந்த பங்குனி உத்திரம் வந்து உருவான வரலாறும், அன்னைக்கு முருகருக்கு சிறப்பாக அபிஷேகம் பண்றதுக்காக எந்த மாதிரி பொருள் நம்ம வந்து வாங்கி கொடுத்தா நமக்கு நல்லது, அதை பற்றின வீடியோ தாங்க இது. நான் உங்கள் Saranya, welcome to A. K talks. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். முதல்ல பங்குனி உத்திரத்தோட வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். புராணங்கள் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அசுரர்கள் வந்து தேவர்களை தொடர்ந்து துன்பப்படுத்திக்கிட்டே வராங்க. ஒரு காலகட்டத்தில் தேவர்களால் அதை பொறுக்க முடியல. அப்படி இருக்கிறப்ப அசுரர்களோட இந்த தீய செயலை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் வந்து தன் தாய் தந்தையரை வணங்கி பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. குதிரைகளே பூட்ட சொல்றாரு. தேரில் முருகப்பெருமானுக்கு வாயு பகவான் வந்து சாரதியா இருக்காரு. அசுரர்களை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமானின் படை வந்து அணிவகுத்து போகுதுங்க. அப்போது வழியில் ஒரு சிறிய மலை வந்து முருகப்பெருமானோட படையை வந்து வழிமறைக்குது. அப்போதைக்கு அந்த மலை வந்து பெருசா வளர ஆரம்பிக்குது. காரணமே தெரியாம எல்லாருமே அங்க திகைச்சு நிக்கிறாங்க. இதை பத்தி முருகப்பெருமாள் வந்து நாரதர் கிட்ட கேட்கிறாரு. நாரதர் சொல்றாரு, ஒரு காலத்துல இந்த மலை வந்து அசுரனா இருந்துச்சு. அந்த அசுரனுடைய அட்டூழியம் தாங்க முடியாம அகத்திய முனிவர் வந்து அந்த அசுரனுக்கு சாபம் கொடுத்துட்டாரு. சாபத்தால அது மலையா மாறுனுச்சு. மலையா மாறினாலும் அது இருந்த இடத்துல இருந்து கொண்டே மக்களுக்கு பல துன்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை கடந்து யாரு சென்றாலுமே மக்களுக்கு துன்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நாரத முனிவர் வந்து சொல்றாரு. இது கூடவே இன்னொரு விஷயத்தையும் நாரத முனிவர் வந்து சொல்றாரு. இந்த மலைக்கு பக்கத்துல தான் மாயாபுரி பட்டணம்னு ஒரு நகர் இருக்கு. இந்த நகரை வந்து சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தாராசுரன் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு வரான். தேவர்களை மிகுந்த தொல்லைக்கு ஆளாக்குறான். அவங்களுக்கு அதிகமா துன்பங்கள் நாளுக்கு நாள் கொடுத்துக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற தகவலையும் சொல்றாரு. இதை கேட்ட முருகப்பெருமான் வந்து தன் தளபதி வீரபாகு கிட்ட படையில பாதி அழைச்சிட்டு போய் தாராசுரனை அழிச்சிட்டு வரும்படி கட்டளையிடுறாரு. கட்டளை ஏற்று வீரபாகுவின் தலைமையில் முருகன் படைகள் வந்து மாயாபுரிக்கு போகுதுங்க. அங்க வந்து இந்த விஷயத்தை அறிஞ்ச தாராசுரன் அவன் வந்து ஒரு பெரும் படையை திரட்டி இந்த போருக்கு எதிராக கொண்டு வராங்க. கடும் போர் நடக்குது. இரு பக்கத்திலுமே வீரர்கள் மடியிறாங்கங்க. போர்க்களத்துல நின்று யுத்தம் செய்த தாராசுரன் வந்து முருகப்படையின் வீரரான வீரகேசரிய தன்னுடைய கதாயுதத்தால் மார்புல அடிச்சு சாக்கிறாரு. இதை கண்ட வீரபாகு கோபம் வருது. தாராசுரனை கடுமையா தாக்குறாரு. இதனால் கோபம் கொண்ட தாராசுரன் திரிசூலத்தால கடுமையா தாக்குறாருங்க. இதனால வீரபாகுடைய மார்புல திரிசூலமானது தாக்கப்பட்டு வீரபாகு வந்து நிலத்துல சாஞ்சி மயக்கம் அடைகிறாருங்க. இதை கண்ட முருகருடைய படைகள் வந்து தெரிச்சு ஓடுது. ஒரு வழியா மயக்கம் தெளிஞ்சு எழுந்து வீரபாகு வந்து திரும்பவும் தாராசுரனை எதிர்த்து நிற்கிறாருங்க. இவருடைய எதிர் தாக்குதலை நடத்த சமாளிக்க முடியாம தாராசுரன் வந்து அந்த மாய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாருங்க. அதாவது எலியா மாறி கிரவுஞ்ச மலைக்குள் போறாரு. வீரபாகுவும் அவரை தொடர்ந்து மற்ற வீரர்களும் விடாது மலைக்குள்ள நுழைய ஆரம்பிக்கிறாங்க. மலை தன் வேலையை காட்ட ஆரம்பிக்குது. தாராசுரன் அசுர படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெரிய அளவுல தாக்கி அழிக்குதுங்க. இதை கேள்விப்பட்ட முருகப்பெருமான் வந்து
கடும் கோபம் வருதுங்க. அந்த போர் நடக்கிற இடத்துக்கே முருகப்பெருமான் வந்து நேரடியாக வந்துடுறாருங்க. இவருடைய வலிமை அறியாத தாராசுரன் வந்து முருகப்பெருமானை வந்து கிண்டல் பண்ணுறாருங்க. நீ சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாரு. முருகப்பெருமானுக்கு இன்னும் கோபம் கடுமையாக வர ஆரம்பிக்குதுங்க. தாக்குதலை சமாளிக்க முடியாமல் திரும்பவும் எலியா மாறி மலைக்குள்ளே போகிறாங்க.
தாராசுரன் திரும்பவும் தன்னுடைய மாய வேலையை காட்ட ஆரம்பிக்கிறாருங்க. முருகப்பெருமாள் கிட்டையா நடக்கும்? அவர் கையில் உள்ள வேலாயுதத்தை எடுத்து அந்த மலை மீது வீசுறாருங்க. அந்த வேல் துள்ளி குதித்து மலையை சுக்கு நூறா ஆக்குதுங்க. இதுல தாராசுரன் வந்து அழிக்கப்படுறான். அதன் பிறகு முருகப்பெருமான் வந்து தெய்வானியை அந்த நாள்ல மணக்கிறாருங்க. அந்த நாளே நமக்கு வந்து பங்குனி உத்திரமா சொல்லப்படுதுங்க.
முருகப்பெருமாளுக்கு மட்டும் இந்த நாள் உகந்ததா சொல்லப்படலைங்க. மற்ற தெய்வங்களுக்கும் இந்த நாள் வந்து உகந்ததா சொல்லப்படுது. இதே நாளில் தான் மதுரையில் சிவபெருமாள் வந்து அன்னை பார்வதி தேவியை மணந்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு காட்சி கொடுத்துருக்காருங்க. அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இதே நாளில் தான் ராமர் சீதா இவங்களோட திருமண நாளும் நடந்ததாக சொல்லப்படுதுங்க. கேரளாவில் ஐயப்பன் அவதரித்ததும் இதே நாளாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு முறையில் தெய்வங்களும் சரி அவங்களோட திருமணம் நடந்ததா இதே நாள் சொல்லப்படுறதுனால இந்த நாள் மிக முக்கியமான நாளாகவும் புண்ணிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் பங்குனி உத்திரம் எப்போ வருதுன்னா பௌர்ணமி திதி மார்ச் 24ஆம் தேதி, அதாவது காலையில் 11:15க்கு ஆரம்பித்து மறுநாள் மார்ச் 25 மதியம் 1:17க்கு முடிவடையுதுங்க. உத்தர நட்சத்திரம் எப்போ தொடங்குதுன்னா மார்ச் 24 காலையில் 7:34க்கு தொடங்கி மறுநாள் மார்ச் 25 10:38க்கு முடியுதுங்க. நம்ம எப்போ இந்த பங்குனி உத்திரத்தை வீட்டில் கொண்டாடுறதுனா மார்ச் 25ஆம் தேதி தாங்க கொண்டாடணும். மார்ச் 25ஆம் தேதி தான் நமக்கு எல்லாமே எல்லா திதியும் அன்றைக்கி ஒன்று கூடி வர்றதுனால அன்னைக்கு நம்ம வந்து வீட்டில் பங்குனி உத்திரத்தை முருகப்பெருமாளுக்கு சரியான பூஜைகள் செஞ்சு அன்னைக்கு நம்ம வந்து கொண்டாடலாங்க. வீட்டில் நம்ம எப்படி விரதம் இருக்கணும்னா எப்போதும் போல் அதிகாலையில் எழுந்து வீடை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி காலையிலேருந்து விரதத்தை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மத்தியானம் முருகப்பெருமாளுக்கு ஏதாவது வச்சு படைக்கிற மாதிரி இருந்தால் சக்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு மத்தியானத்துக்கு மேலே நம்ம வந்து சாப்பிடலாங்க. இந்த விரதத்தை நம்ம இருக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா, திருமணம் ஆகாதவர்கள் இந்த விரதத்தை இருக்கிறதுனால அவங்களுக்கு அடுத்த வருடம் நிச்சயம் திருமணமானது நடைபெறுங்க.
அது மாதிரி திருமணம் ஆகாதவர்களும் இந்த விரதத்தை எடுக்கிறது மூலமாக குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுங்க. இன்றைய தினத்தில் முருகப்பெருமாளுடைய ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமாள் தெய்வானை இவங்களுடைய திருமணத்தை பார்க்குறதும் அவ்வளோ பாக்கியமாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அதே நாளில் நம்ம கையால் முருகப்பெருமாளுக்கு அபிஷேகத்துக்காக பன்னீர், சந்தனம் இது ரெண்டுத்தையுமே நம்ம வாங்கி கொடுக்கறது மூலமாக நம்ம வாழ்க்கை மென்மேலும் வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே போவோங்க. நம்ம என்ன நினச்சி அதை வாங்கி கொடுக்குறோமோ அந்த காரியமும் நமக்கு வந்து கைகூடி வருமாங்க. இது வரைக்குமே இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.